செங்கத்தில் புதியதாக திறக்கப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். புதிதாக திறக்கப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தமிழக துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பி. கிரி, திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி. என். அண்ணாதுரை, கலசபாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பெ. சு. சரவணன் ஆகியோர் நேரில் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடக்க விழா தலைமைச் செயலகத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். செங்கம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நடப்பு கல்வி ஆண்டில் 5 பாடப்பிரிவுகள் கொண்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கடந்த மாதம் புதியதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு இந்த ஆண்டு மாணவ மாணவியரிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. இந்நிலையில் இன்று தலைமைச் செயலகத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் காணொளி காட்சி வாயிலாக செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவக்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் சி. என். அண்ணாதுரை, செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பி. கிரி, கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் மற்றும் உயர்கல்வித்துறை சார்ந்த அலுவலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் செங்கம், ஊத்தங்கரை, கள்ளக்குறிச்சி, புதுப்பாளையம், கலசப்பாக்கம் போன்ற செங்கம் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிராமப்புறங்களில் கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் நடப்பாண்டில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த அரசு கலை கல்லூரி திறப்பு விழாவில் செங்கம் பகுதி மக்கள், கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள், கட்சி நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செங்கம் கிராம பகுதியில் உள்ள ஊராட்சி பகுதியில் வசிக்கும் கிராம மக்களுக்கு செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் மு. பி. கிரி கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கான புதிய வீடு கட்டுவதற்கான பணியாணையை வழங்கினார்.
பேட்டை, செங்கம் ஆகிய இடங்களில் 4 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை தொடங்கி வைக்கவும், வேலூர் மாவட்டம் திருவள்ளூர்.
உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று இந்திய இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமாக திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக அளவில் சிறந்து விளங்குகிறது. கிராமப்புற விளிம்பு நிலை மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இக்கல்வியாண்டில் உயர்கல்வித்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி வாயிலாக 26/5/2025 அன்று தொடங்கி வைக்கப்பட்டன. தற்பொழுது கூடுதலாக வேலூர் மாவட்டம் கேவி குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய 4 இடங்களில் 4 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா 5 பாட பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது.
மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவர் அவர்களுக்கும், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், செங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். கல்லூரி ஆர்ஜேடி அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செங்கம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்கி வைத்ததை தொடர்ந்து மாணவி மோனிஷா அவர்களுக்கு கல்லூரியில் சேர்க்கைக்கான அனுமதி கடிதத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மதிப்புக்குரிய திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், செங்கம் சட்டமன்ற உறுப்பினர்களும், கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வழங்குகிறார்கள் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர் சக்திவேல் அவர்களுக்கு அனுமதிக்கான ஆணை, கல்லூரி சேர்க்கைக்கான விண்ணப்பத்தினை மாண்பு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவன் சக்திவேலுக்கு வேதியியல் பாடப்பிரிவுக்கான விண்ணப்பத்தினை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாண்பு சட்டமன்ற பேரவை துணைத் தலைவர் அவர்களும் வழங்குகிறார்கள்.
மாணவர் சசிதரன் அவர்களுக்கு மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப ஆணையினை மாண்பு சட்டமன்ற பேரவைத் துணைத் தலைவர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும், செங்கம் சட்டமன்ற உறுப்பினரும், கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவி திவ்யா அவர்களுக்கு தமிழ் பாடப்பிரிவில் மாணவர் சேர்க்கைக்கான ஆணையை மாண்பு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பச்சைமுனி முனுசாமி அரியாகுஞ்சூர். முருகேஷ் அரியாகுஞ்சூர். சம்பத் அரியாகுஞ்சூர். ராஜு ராஜு அரியாகுஞ்சூர். சின்னப்பாப்பா சேனாச்சிப்பட்டு. முத்துராணி சேனாச்சிப்பட்டு. சுப்பிரமணி. அதியமான் சேனாச்சிப்பட்டு. அதியமான் கோபால் சேனாச்சிப்பட்டு. சொர்மனந்தல். சிலம்பரசன். கோகிலா மேல் பண்ணாத்தூர். ஏழுமலை மேல் பண்ணாத்தூர். சேகர் மேல் பண்ணாத்தூர். கவிதா முன்சாமி. தமிழரசன் மேல் பண்ணாத்தூர். தமிழரசன் மேல் பண்ணாத்தூர். ஆண்டாள் மேல் பண்ணாத்தூர். ராமகிருஷ்ணன் பிஞ்சூர்.
Pinjur, Gomathi Pinjur, Suguna Pinjur, Sundaramoorthy Pinjur,
NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்க பகுதியில் நடைபெறும் அன்றாட நிகழ்வுகள் மற்றும் மாணவ மாணவர்களின் கோரிக்கை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகள், அன்றாட தேவைகளின் உள்ள குறைகளை எங்கள் சமூக வலைதள பக்கத்தில் செய்திகளாக வெளியிட தொடர்பு கொள்ளவும் 9943667665 மற்றும் 9944721236 என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
Boopathi Alaputhur, Boopathi Pavari Alaputhur.
NEWS SANGAMAM சமூக வலைதளத்தில் உங்கள் கோரிக்கைகளை பதிவிடவும். நன்றி. மேலும் இதுபோன்ற செய்திகளை காண @NEWS Sangamam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.